உங்களுக்கு நீங்களே ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேளுங்க. நான் வந்து சமைச்சு கொடுக்கறது கரெக்டா பண்ணிட்டு இருக்கேனா? என் ஹஸ்பண்ட் நான் கரெக்டா பண்ணிட்டு இருக்கேனா? அவங்களுடைய உடம்பு வந்து கரெக்டா இருக்கா? 30 வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வருது, 30 வயசுல எல்லா வியாதிகளும் வருது, டக்கு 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 டக்குன்னு உயிரிழப்பு அதிகமா போயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் நம்ம ஃபுட் ஹேபிட்டை ஃபர்ஸ்ட் சேஞ்ச் பண்ணணும். எங்க இருந்து சேஞ்ச் பண்ணணும்? உங்களுடைய சமையல் கட்டுல இருந்து தான் சேஞ்ச் பண்ணணும். சரியா? எல்லா பிரச்சனைக்குமே நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேண்டாம். வீட்ல இருந்து என்ன மாதிரி மருத்துவம் கொடுத்து நம்ம சரி பண்ண முடியும்னு பாருங்க. காய்ச்சல், சளி எதுவா இருந்தாலும் வீட்லயே, காய்ச்சலுக்கு நீங்க ஹாஸ்பிட்டல் போனீங்கனாலும் ஒரு வாரம் ஆகும், போகலைனாலும் ஒரு வாரம் ஆகும். இதெல்லாம் வந்து ரஜினி சாரே வந்து ஒரு மூவில சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ நீங்க வீட்ல இருந்தே வந்து ஒரு மருத்துவம் நம்மளே வந்து தயார் பண்றதுக்கு தெரிஞ்சுக்கங்க, கத்துக்கங்க. சரியா? இப்போ நியூட்ரிஷன் அப்படின்னா இந்த நியூட்ரிஷன்ல என்னெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா விதமான வியாதிகளையும் நம்மளால சரி பண்ணிட முடியும். சரி பண்ணிரும் அப்படின்னா என்ன அப்படின்னா சுகர், ப்ரெஷர், தைராய்டு, ஹார்ட் பேஷண்ட்காரவங்க, ஆஞ்சியோ பண்றவங்க, நிறைய கட்டிகள் உடம்புல வந்துட்டு இருக்கு. அது சும்மா நார்மலா கொழுப்பு கட்டியா வந்தா கூட என்ன பண்ணிடுறாங்க, இப்ப அது வேற மாதிரி சொல்லி பயம் கொடுத்துறாங்க. அந்த பயத்திலே அவங்க என்ன ஆயிடுறாங்க, அப்படியே ஒரு நம்ம வியாதி போச்சு வந்துட்டு முடிஞ்சுச்சு நம்மளுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்துக்குமே நம்ம நியூட்ரிஷன் மூலியமாவே, சப்ளிமெண்டரி மூலியமாவே நம்ம அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஒரு விழிப்புணர்வை நீங்க கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இதை நீங்களும் கத்துக்கிட்டு மக்கள் கொண்டுட்டு போகணும். உங்க ஃபுட் ஹேபிட்டை நீங்களும் மாத்துங்க, மக்கள்கிட்டையும் கொண்டுட்டு போங்க.
ஓகே மேடம், ரொம்ப நன்றி மேடம். இந்த ரிசல்ட் வந்து நீங்க அனுபவிச்சாதான் தெரியும். அனுபவிச்சாதான் இதை வந்து இதை வந்து வேற மாதிரி ஃபுட்டான பவுடரா எடுத்து அந்த இதை வந்து நீங்க தினைக்கும் ஒரு வேளை சாப்பாடா சாப்பிட்டு குண்டா இருக்கிறவங்க ஒல்லியாகிறது, ஒல்லியா இருக்கிறவங்க தலை சதா பிடிக்கிறது, தொப்பை இருக்கிறவங்க, தேவையில்லாத கொழுப்புகள் இந்த மாதிரி உடம்புல இருக்கிறது என்ன, இது எல்லாமே வந்து இதை சாப்பிட்றது மூலியமா நமக்கு என்ன நடக்குதுன்றதை நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம உடம்புல ரிசல்ட் இருக்கிறது நல்லாவே தெரியும். ஸோ அதை வந்து நீங்க உணர்ந்தாதான், நீங்க உணர்ந்து நீங்க அனுபவிச்சு நீங்க அதனுடைய பெனிஃபிட்டை உணர்ந்தாதான் நீங்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்க. அதுக்காக மக்களுக்குன்றப்ப நீங்க நேரடியாக மக்கள்கிட்ட போனா என்னன்னு ஒண்ணே தெரியாது. அப்போ உங்க சம்பந்தப்பட்ட நண்பர்கள், உங்களுடைய உற்றார் உறவினர், அக்கம் பக்கத்தினர், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஸு, உங்க உறவு முறைகள், இவங்களுக்குள்ள நீங்க கொடுத்தீங்கனாலே அதன் மூலியமாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஃபாலோ பண்ணி போக முடியும். ஏன்னா ஒருத்தனால நான் உட்காந்து இந்தியா ஃபுல்லாக என்னால் சுத்த முடியாது, மக்களுக்கு போது விழிப்புணர்வு கொடுக்க முடியாது பெருசா. அப்போ உங்களை மாதிரி நண்பர்கள் மூலியமாக தான் என்னால் கொடுக்க முடியும். அப்போ இதை நீங்க உணர்ந்தாதான் முடியும். சரியா? ஸோ ஒரு புனிதமான ஒரு நல்ல ஒரு பொருளை நம்ம வந்து உற்பத்தி பண்ணி பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்ற ஒரு ஆத்ம திருப்தியோட இந்த தொழிலில் வந்து கலந்து ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கீங்கன்றதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு வேலையை பாருங்க, சரியா இருக்கும். Thank you.
Thank you sir.